بسم الله الرحمن الرحيم. قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: وما قدر الله حق قدره. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குரானிலே ஒவ்வொரு ஆயத்திலும் தன்னுடைய வல்லமைகளை குறிப்பிடுகிறான், தன்னுடைய சக்தியை பற்றி பேசுகிறான். அல்லாஹுடைய மகத்தான ஆற்றல் எப்படிப்பட்டது என்பதை திருக்குரான் முழுக்க பேசிவிட்டு உலகத்தை நீங்கள் சிந்தித்து பார்க்க பாருங்கள், வானத்தை பாருங்கள், பூமியை பாருங்கள், அவன் படைத்த கோலங்களை பாருங்கள். இன்ன ஃபீ ஹல்கி சமாவாத்தி வல் அர்லி, வானத்தையும் பூமியையும் படைத்திருப்பதிலே, வக்திலாஃபில் லைலி வன்னஹாரி, இரவு பகல் மாறி வருவதிலே, ல ஆயாத்தில் உலில் அல்பாப், அறிவுள்ளவர்களுக்கு அத்தாட்சிகள் இருக்கிறது என்று சொல்லுகின்றார். இப்படி உலகத்தினுடைய எந்த விஷயத்தை நாம் பார்த்தாலும் அதிலே அல்லாஹுடைய வல்லமை வெளிப்படும். நம்ம கொசு ஈன்னு நினைக்கிறோம், அதை நீங்கள் ஊர்ந்து கவனியுங்கள். இவ்வளவு ஒரு சின்ன படைப்புக்குள்ளே ஒரு உயிர், அந்த உயிருக்குள்ளே நடக்கிற இயக்கம் ஒரு மனிதனால் அதை உண்டாக்கிவிட முடியுமா? உடல் உறுப்புல ஒன்று பழுதாகிவிட்டால் அதுபோல ஒன்றை செய்து வைக்க முடியாது. ஒன்னொன்று அது மாதிரி வேற ஆள்கிட்டந்து கொண்டு வந்து வைக்கலாமே ஒழிய அதையும் சரியாக இயக்க வைப்பது சாத்தியமில்லை. அதிலும் பல ஃபெயிலியர்கள் உண்டு என்று இருக்கிற போது சின்னஞ்சிறு படைப்புக்குள்ளே எத்தனை எத்தனை விஷயங்களை அல்லாஹ் படைத்திருக்கிறார். படைப்பினங்களை நீங்கள் சிந்தித்து பார்த்தால் அல்லாஹுடைய வல்லமையை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ்வை பார்த்து தான் அல்லாஹ்வை வந்து நம்ம புரிந்து கொள்வதல்ல. தஃபக்கரு ஃபி ஹல்கில்லா, அல்லாஹ்வுடைய படைப்பினங்களை பார்த்து நீங்கள் சிந்தியுங்கள். அப்படி அதையெல்லாம் பார்த்து விட்டு நீங்கள் சொல்வீர்கள், இதையெல்லாம் அல்லாஹ் வந்து வீணா படைக்கலை, ஏதோ ஒரு காரணத்திற்காக வேண்டி படைத்திருக்கிறான் என்கின்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று குர்ஆன் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய வல்லமைகளை குறிப்பிடுகிறான். அல்லாஹ்வுடைய வல்லமைனா என்னன்னு புரிந்து கொள்ள வேண்டும். ஹதரத்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலஸ்தீன் பகுதியில் ஆட்சி செய்து கொண்டிருந்த போது பில்கீஸ் என்ற ராணியை பற்றி ஒரு தகவல் வந்தது. அவங்கள பெரிய ஒரு ராணியாக ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவர்கள் அல்லாஹ்வை ஏற்கலை, ஆனால் மக்களுக்கு ஒரு சிறந்த ஆட்சியை தந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தி ஹுதுஹுது என்று பறவை வந்தபோது அந்த ராணியினுடைய எல்லா விஷயங்களையும் அறிந்து அவர்களுடைய ஆட்சிக்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கடிதம் எழுதுகிறார்கள். அந்த லெட்டரில் வந்து இந்த மாதிரி மிஸ் இன்னஹுமின் சுலைமான், இது சுலைமானிடமிருந்து வருகிறது அப்படின்னு சொல்லி பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் எழுதி எழுதி அனுப்பி வைத்தார்கள். இந்த லெட்டரை பார்த்த உடனே ஒரு சங்கையான மனிதரிடமிருந்து எனக்கு அழைப்பு வந்திருக்கிறது என்று சொல்லி பில்கிஸ் அம்மையார் அவர்கள் ஈமானை ஏற்றுக்கொள்ளுகின்ற சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி வரணும். சபா என்ற நாட்டிலேருந்து வரணும். அந்த பில்கிஸ் ராணி உட்கார்ந்து இருந்த சிம்மாசனம் இருக்கிறதே, ஒரு பெரிய உயர்ந்த ஒரு சிம்மாசனம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்குறாங்க, ராணி வந்து புறப்பட்டு இங்கே வர்றார்கள், இங்கே வந்தால் அவங்கள உட்கார்றதுக்கு அவர்கள் சிம்மாசனமே இங்கே இருக்கணும். அந்த சிம்மாசனத்தை யார் போய் எடுத்துகிட்டு வருவான்னு கேட்டாங்க. ஒரு வீடு மாதிரி இருக்கிற ஒரு பெரிய ஒரு டேபிள், ஒரு சேரு, அன்றைக்கு இருக்கின்ற அலங்காரம் மிக்க ஒரு பெரிய ஒரு பொருள் அது. அதை கொண்டு வர்றது யாருன்னு கேட்குறாங்க. அந்த அம்மா வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இங்கே வருகிற போது அது இருக்கணும். அப்போ சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜின்னை எல்லாம் கட்டி ஆண்டவர்கள் இல்லையா? குரானில் அல்லாஹ் சொல்லுகிறான், கால இஃப்ரீத்தும் மினல் ஜின், இஃப்ரீத் அப்படின்ற ஒரு ஜின்னு சொன்னது, நீங்கள் ஒரு ஸ்டெப்பு இப்படி வைக்கிறதுக்கு முன்னாடி நான் கொண்டு வந்துடுவேன், அது அங்கேருந்து அப்படியே கொண்டு வந்து இங்கே வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்போது அதே சபையில் அல்லாஹுவை அறிந்தவர்கள், அல்லாஹுவை புரிந்தவர்கள், அல்லாஹ்வுடைய பெயர்களையும் அந்த அஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்லுகிறோமோ இவற்றையெல்லாம் உள்வாங்கிய இந்தஹு இல்ம், அல்லாஹ் அப்படித்தான் சொல்லுகிறான். கல்வி ஞானமுள்ள அல்லாஹுவை அறிந்த சிலர் அங்கே இருந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், தரஃபத் ஐன், உங்கள் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள அது வரும் அப்படின்னாங்க. அந்த சிம்மாசனம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய பேலஸுக்குள்ள அவர்களுடைய அந்த கட்டடத்துக்குள்ளே வந்து உட்காந்துருச்சு. திருக்குரானில் இந்த வசனத்தை எழுதுகின்ற ஃபசீரீன்கள் அவர் எப்படி கொண்டு வந்தார், அந்த இல்முள்ள மனிதர் எப்படி சபா நாட்டிலே இருந்து அந்த அரியாசனத்தை இங்கே எப்படி கொண்டு வந்தார்? ஒன்றும் இல்லை, அவர் அல்லாஹ் அப்படின்னு சொன்னார். அல்லாஹ் என்று சொன்னார். அல்லாஹ் என்ற வார்த்தையில ஒன்றை நினைத்து அவர் அந்த வார்த்தையை சொன்னபோது அல்லாஹுடைய வல்லமை, அவருடைய நோக்கம் அது நிறைவேற்றியது, கொண்டு வந்து இங்கே வச்சிருச்சு அப்படின்னு சொல்லி இந்த ஆயத்துக்கு விளக்கம் சொல்வார். அல்லாஹ் என்ற வார்த்தைக்கு போவார், அல்லாஹுக்குரிய வல்லமை அல்ல, அல்லாஹ் என்ற வார்த்தைக்குள்ள வல்லமை அப்படிப்பட்டது என்று குர்ஆன் குறிப்பிடுகிறது. ஒமா கதருல்லாஹ ஹக்க கதிரிஹி, அல்லாஹ்வுக்கு நீங்கள் எந்த அளவிற்கு கண்ணியம் செலுத்த வேண்டுமோ அந்த அளவிற்கு நீங்கள் கண்ணியம் செலுத்தவில்லை. அல்லாஹுடைய மகத்துவத்தை நீங்கள் எந்த அளவுக்கு புரிய வேண்டுமோ அந்த அளவுக்கு நீங்கள் புரியவில்லை என்பது திருக்குர்ஆன் நமக்கு சொல்லுகின்ற செய்தி. எனவே அல்லாஹுடைய வல்லமையை முதலிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவிற்கு அல்லாஹ் என்ற வார்த்தைக்கான வல்லமையை புரிந்திருந்தார்கள். ஒரு யுத்த காலத்துக்கு போனாங்க. போகும்போது எதிரிப்படை வீரர்கள் அந்த முஸ்லீம் படை வர்றதை பார்த்துட்டு யுத்தம் செய்ய முடியாதுன்னு முடிவெடுத்து ஓடிட்டாங்க. ஆனால் அந்த படத்தளபதி மட்டும் ஒளிஞ்சு வேடிக்கை பார்த்தாரு. முஸ்லீம்களுடைய படை எப்படி இருக்குது, என்ன, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சின்ன குழுவோடு தான் வந்திருந்தாங்க. யாரும் இல்லை என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இங்கே கொஞ்சம் நம்ம ஓய்வு எடுத்துருவோமே, மரங்கள் கொஞ்சம் இருக்குது, இதில் எல்லாரும் கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாவை ஒரு மரத்துக்கு கீழே விட்டுட்டு எல்லாரும் அங்கங்கே போயிட்டாங்க. ரசூலுல்லாஹ் தன் வாளை எடுத்து இந்த மரத்தில் மாட்டி வச்சுட்டு கீழே உறங்க தொடங்கினார். எதிரிப்படை வீரர் தாசூர் மெல்ல மெல்லமாக வந்து அந்த ரசூலுல்லாவுடைய வாளை எடுத்துட்டார் கையில். எடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி நிற்கிறார். சஹாபிகளும் கொஞ்சம் தூரம் தூரமாக இருக்கிறாங்க, யாரும் அங்கே இல்லை. பெருமானாருடைய எதிரிப்படை வீரர் வாளுடன் பெருமானாருக்கு முன்னால் இருக்கிறார். அவர் தாக்கியிருக்க வேண்டியது தான். ஆனால் ஒரு நிமிஷம், கடைசி நிமிஷத்தில் ரசூலுல்லாஹ் எப்படி பயப்படுறாங்கன்னு ஒரு சோதிக்கலாம் அப்படின்னு சொல்லி, முகம்மதே, என் கையில் இப்போது வாள் இருக்கிறது, உங்களுடைய தோழர்கள் யாரும் இங்கே இல்லை, இப்போ உங்களை காப்பாற்றுறது யார் அப்படின்னு கேட்டார். யார் காப்பாற்றுவார்கள்? உங்களை காக்கப் போவது யார்? நாம் யோசிக்க வேண்டும். கடைசி நிமிடத்தினுடைய ஒரு சூழல். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே படுத்திருக்கிறார்கள். கையில் உருவிய வாளோடு இருக்கிற அந்த எதிரியை பார்த்து எந்த பயமும் இல்லாமல் சஞ்சலமும் இல்லாமல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆழ்ந்த நம்பிக்கையோடு சொன்னார்கள், என்னை இப்போது காப்பாற்றுவது அல்லாஹ் என்றார்கள். அல்லாஹ் என்ற வார்த்தை தான். இந்த வார்த்தை இந்த கட்டத்திலும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இந்த வாக்கியம் அவருடைய காதில் பட்டு அவருடைய உள்ளத்தை நடுங்க வைக்கிறது. கை நடுங்குது. அவர் ரசூலுல்லாஹ் இந்த ஒரு நிமிடத்தை பார்த்து டக்குன்னு அந்த வாளை கையில் எடுத்துக்கொள்கிறார். எடுத்துக்கொண்டு அவரை நோக்கி சொன்னார்கள், இப்போ உன்னை காப்பாற்ற போகிறது யார்? என் கையில் வாள் இருக்கிறது. அவர் சொன்னார், உங்களை விட்டு எனக்கு ஆள் இல்லை, என்னை காப்பதற்கு உங்களை விட்டு ஆள் இல்லை, வாள் வச்சிருக்கிற ஆளுகளே கொஞ்சம் நல்லவராக நீங்கள் நடந்துக்கங்க, நான் வந்து யதார்த்தமாக மாட்டிக்கிட்டேன்னு அவர் சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னித்து அவரை அனுப்பினார்கள். என்னது வரலாறு போகிறது. நாம் இங்கே கவனிக்க வேண்டிய செய்தி, எவ்வளவு இக்கட்டான சந்தர்ப்பமாக இருந்தாலும் அல்லாஹ் என்ற வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னால் அதில் பெரிய மாற்றம் உண்டாகி விடுகிறது. நம்மளும் தான் அல்லாஹ் அல்லாஹ் என்று சொல்லுகிறோம். ஏன் நம் வாழ்க்கையில் அது போன்றது ஒரு தாக்கங்கள் உண்டாகுவதில்லை என்றால் அல்லாஹுவை புரிந்த வண்ணம் நாம் சொல்லுவதில்லை.
துப்பாக்கிக்கு குண்டு இருக்குது, கையில் தூக்கி வீசினா அது துப்பாக்கி குண்டு அல்ல. அது எங்கே இருந்து புறப்பட வேண்டும்? துப்பாக்கிக்குள்ளே இருந்து அந்த துப்பாக்கியின் ரவை புறப்பட்டு வெளியே போக வேண்டும். அப்போ தான் அதுக்குள்ள பவர். அதுபோல் அல்லாஹ் என்ற வார்த்தை சரியான உள்ளத்திலிருந்து வெளிவர வேண்டும், சரியான நாவிலிருந்து வெளிவர வேண்டும். அப்போ நாவும் உள்ளமும் அல்லாஹுவின் வல்லமையை புரிந்து அது உணர்ந்திருக்குமானால் உணரப்பட்ட அந்த உள்ளத்திலிருந்து நாவிலிருந்து வருகிற அல்லாஹ் எல்லா மாற்றத்தையும் உண்டாக்கும். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையும் அது மாற்றி அமைக்கும். எனவே அல்லாஹுவின் வல்லமையை நாம் புரிந்து அந்த அல்லாஹ் என்கின்ற வார்த்தையை நம்முடைய நாவிலிருந்து வெளிப்படுகிற வண்ணம் நாம் அல்லாஹுவின் அத்தாட்சிகளை பார்ப்பதற்கும் புரிவதற்கும் அவனின் வல்லமைகளை நாம் உள்ளத்திற்குள்ளே ஏற்றெடுப்பதற்குமான நல்ல தௌஃபீக்கை நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.